omshanti. அனைவருடைய மிக சிநேகியான அன்பான அன்பான நாம் அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றேன். வதனத்தில் ஒரு புறம் என்ன பார்க்கிறேன் என்றால், மிக அற்புதமாக நிறைய மாலைகள் வைக்கப்பட்டிருந்தது. சில இடங்களில் அனைவருடைய தாதிஜிக்கு நிமித்தமா அனைத்து ஆத்மாக்கள், மூத்த சகோதர சகோதரிகள், மதுபன் நிவாசிகள் அனைவருடைய தரப்பிலிருந்தும் நாட்டிலும் அயல் நாட்டில் அனைவருடைய தரப்பிலிருந்தும் அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றேன். வதனத்தினுடைய காட்சி மிகவும் அற்புதமாக இருந்தது. ஒரு புறம் நாலாபுறமும் லைட்ஸுடைய டெக்கரேஷன் செய்யப்பட்டிருந்தது. இன்னொரு புறம் ஒரு பெரிய ஹால் போல தோன்றியது. அந்த அறையில நான் என்ன பார்க்கிறேன் என்றால், எந்த சகோதர சகோதரிகள் தாதிஜியோட அன்பு பாலனை பெற்றிருக்கிறார்களோ அந்த சகோதர சகோதரிகள் பாபாவுக்கு ரொம்ப சமீபத்தில் நெருக்கத்தில் இருந்து கொண்டு ஈஸ்வரிய சேவையில் ஈடுபட்டு சேவையை முன்னேறச் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிராமண பரிவாரத்தின் யாரெல்லாம் பிரா தாதியின் பாலனை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய பாவனையை பெற்றுக்கொண்டு தாதிக்கு முன்பு, தாதிகள் முன்பு எடுத்துச் சென்றார்கள். அந்த பாவனைகள் பெரிய படம் சித்திர ரூபத்துமாக வேறு வெவ்வேறு வெவ்வேறு விதமான டிசைனில் இருந்தது. சிலதெல்லாம் ஃபவுண்டன் போல தென்பட்டது. சில சித்திரங்கள் நாலாபுறமும் வந்து லைட்டா லைட்டாக தென்பட்டன. சில சித்திரங்கள் ரொம்ப அற்புதமான மலர் தோட்டங்களாக தென்பட்டன. நான் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தேன். சில நொடிகளில் நான் என்ன பார்க்கிறேன் என்றால், அந்த புஷ்ப விமானம் தென்பட்டன. அதில் பாபா தாதி அவர்கள் புஷ்பக விமானத்தை சுற்றி வருகிறார்கள். அதில் பொன்ன மலை பொன் மலர்கள் பொழிந்து கொண்டிருந்தது. அந்த பொன் மலர்கள் ஒவ்வொரு கிட்டையும் போய் சேர்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொன்றுமே வரதான ரூபமாக போய் சேர்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொருவரும் அந்த மலர்களை எடுத்து கை கையில் ஏந்தி கொள்கிறார்கள். சிலர் வந்து மா மாலையாக கழுத்தில் அணிந்து கொள்கிறார்கள். பிறகு அந்த புஷ்பக விகான் புஷ்ப விமானம் மெல்ல மெல்ல கீழே வர ஆரம்பிக்கிறது. பிறகு பாபா புன்னகை செய்கிறார். பிறகு பாபாவுக்கு கூறுகிறார், இதையெல்லாம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியுமா என்று பாபா கேட்கிறார். இவங்கெல்லாம் ஏன் இப்படி செய்துட்டு இருக்காங்கன்னு தாதி கேட்கிறார். பாபா கூறுகிறார், பார் குழந்தாய், நீ பாபாவினுடைய ஒவ்வொரு கட்டளைகளையும் பாலனை செய்து பாபா என்ன சொன்னாரோ அதை நீ ஹாஞ்சி சொல்லிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் மிகவும் எக்யூரட்டாகவும் சிநேகத்துடன் அனைவருடைய துணைவோடும் நீ செய்தாய். அவர்களுடைய பாலனையை பெற்று அவர்களெல்லாம் பாபாவுக்கு சமீபத்தில் கொண்டு வந்து சேர்த்தாய். அவர்களுடைய பாவனையை இன்றும் நினைவு செய்கிறார்கள். அந்த பாவனைகளை எல்லாம் நினைவு செய்து கொண்டு தன்னுடைய மன பாவனைகளை எல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டு பாபா கூறு தாதி கூறுகிறார், பாபா நீங்கள் இதெல்லாம் செய்தீர்கள். பாபாவை அணைத்து கொண்டு பாபா கூறுகிறார், பாபா கையை பிடித்து கொண்டு பாபாவுக்கு எல்லாருக்கும் கையை அசைக்குகிறார். அப்பொழுது தாதியுடைய லைட் கிரணங்கள் வெளிப்பட்டது. பாபாவை சிருங்காரம் செய்தார், அனைவரையும் சிருங்காரம் செய்தார். தி திடீரென்று தாதி எங்கே போய்விட்டீர் என்று கேட்கும்போது தாதி புன்னகை செய்தார். தன்னுடைய சேவா கஷேத்திரத்தின் மூலமாக தேச விதேசத்தில் அனைத்து அயல் நாட்டில் எல்லா இடத்திலும் அவிநாசி விதை விதைத்திருக்கிறார். அதனுடைய பலன் இவ்வளவு அற்புதமாக வெளிப்பட்டிருக்கிறது என்றார். பிறகு பாபா குழந்தையை ஒவ்வொரு மூலையிலும் பாரதத்தினுடைய பலதரப்பட்ட இடங்க இடங்களிலும் சயின்டிஸ்ட் ஆனாலும் சரி, மகாத்மாக்களாக இருந்தாலும் சரி, சமாஜ் சேவகர்களாக இருந்தாலும் சரி, அந்நிய ப்ரொஃபஸர்களாக இருந்தாலும், அந்நிய துறையைச் சேர்ந்த பல்வாறு பல்வேறு துறைகளிலும் பாபா வந்து சுற்ற வலம் வர செய்தார். பாபா வலம் வர செய்தார். அனைவரிடமும் ஒரு லைட், ஒவ்வொரு துறையில் இருப்பவர்களிடமும் லைட்டு போய் சேர்ந்தது. அவ்வாறு அனுபவம் செய்தார்கள். எந்த ஒரு சக்தி, எந்த ஒரு தேவி எந்த ஒரு இஷ்ட தேவி நமக்கு இதை பிராப்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தார்கள். குழந்தாய், இப்பொழுது கூட குப்த ரீதியில் விசேஷமாக சயின்டிஸ்ட், பிறகு மேலும் எவ்வளவு தர்ம தலைவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் கூட இன்றும் கூட அநேக விதமான பிரேரணைகள் கொடுக்கிறார். நான் எதுவும் செய்யவில்லை என்று பாபா கூறுகிறார். பாபா தான் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். பாபா தாதி கூறுகிறார், அட்வான்ஸ் பார்ட்டியில் உள்ள அனைவருமே தற்பொழுது அனைவருமே இங்கே இருக்கிறார்கள். அவர்களை அனைவரும் கூட அழைத்து கொண்டு நான் இன்று வலம் வரச் செய்தேன் சென்றேன் என்றார். பாபா இரு கரங்களையும் நீட்டு நீட்டினார். ஒரு பக்கம் ஒரு க ஒரு சைடில் எல்லாரும் அட்வான்ஸ் பார்ட்டிகள் இருந்தார்கள். பிறகு இன்னொரு புறம் மம்மா தாதி, குல்சார் தாதி, மற்ற அனைத்து தாதிகளும் தாதாக்களும் இருந்தார்கள். இன்னொரு புறம் தற்பொழுது சேவையில் உபஸ்தித்தாக இருக்கிறார்கள். அவர்களையும் பாபா இந்த காரியத்திற்காக நிமித்தமாக ரத்தனமணி தாதி, மூத்த சகோதர த சகோதரர்கள் அனைவரையும் இப்படி அசைத்தார். அவங்கெல்லாம் ஒரு மாலையாகி விட்டார்கள். அந்த மாலை மிகவும் அற்புதமாக இருந்தது. பிறகு தாதி என்ன செய்தார்? அந்த மாலையை எடுத்து தா பாபா கழுத்தில் அணிவித்தார். பாபா அந்த மாலையை பாபா ரொம்ப அன்போடு அவர்களை எல்லாம் ஊஞ்சலாட வைத்தார். எல்லாரும் ரொம்ப அன்போடு ஊஞ்சலாட வைத்தார். தாதியும் பாபாவும் சொல்ல ஆரம்பித்தார்கள், இதுதான் நான் விரும்புகிறேன். இந்த மாலையினுடைய சூத்திரம் மிகவும் சமீபத்தில் உள்ளது. அனைவரும் சமீபத்தில் இருந்து கொண்டு சூத்திரத்தின் மூலமாக முழு உலகத்தையும் இருக்கும் பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும். இந்த சம்சார காரியம் சீக்கிரம் பரிவர்த்தனை ஆக வேண்டும் என்று தாதி கூறினார். தாதி, இன்று யார் யாருக்கு நான் உங்கள் நினைவை கொடுக்க வேண்டும் என்று யார் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன பாவனைகள் வைக்கிறார் என்று தாதியிடம் கேட்டேன். தாதி புன்னகை செய்தார். பாபா அனைத்தும் அறிவார். பாபாவினுடைய செல்லமான குழந்தைகள் பாபாவோட அன்பில், பாபாவினுடைய தாதியோட அன்பில் அனைவரும் வந்து விடுவார்கள். எல்லாரும் அன்போடும் பேசுகிறார்கள், முறையிடவும் செய்கிறார்கள், மேலும் நினைவும் செய்கிறார்கள். அத்துடன் அவர்களுக்கும் தோன்றுகிறது, தாதி கூட ஏன் எங்களுடன் இல்லை என்று கருதுகிறார்கள். தாதி பாபா எப்பவுமே கூடவே இருக்கிறார் என்பது குழந்தைகளுக்கு தெரியவில்லை. அமிர்த வேளையிலிருந்து பாபா தன்னுடைய அட்வான்ஸ் பார்ட்டிகளுடன் அனைவர்கிட்டையும் பாபா வலம் வருகிறார். பிராமண பரிவாரங்கள், மேலும் விஸ்வத்தில் முக்கியமா சயின்டிஸ்ட்.
பிரேரணை கொடுக்கக்கூடிய காரியம் செய்து வருகிறார். மேலும் தர்ம சன்ஸ்தாக்களுக்கு கூட புத்தி மூலமாக அப்படிப்பட்ட ஒரு கூக்குரலை வெளிப்படுத்துவதற்காக எழுப்ப தயாராக இருக்கா. எல்லாத்தையுமே பர்ஃபெக்ஷன் செய்வதற்காக பாபா குப்த ரீதியில் இந்த குழந்தை அட்வான்ஸ் பார்ட்டியுடன் இந்த குழந்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று பாபா கூறினார். இன்று தாதிக்காக அனைவரும் மிக அன்போடு போகும் அனுப்பியிருக்கிறார்கள், அனை நினைவுகளையும் அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னேன். நான் போகத்தட்டை தாதி தன் கரங்களால் அதை திறந்தார். தாதி பாபாவுக்கும் அட்வான்ஸ் பார்ட்டிகளுக்கும் தாதி ஊட்டி விட்டார். இன்று இன்று நான் சந்திக்கக்கூடிய வா நாளாகும். நான் தான் முதல்ல அனைவருக்கும் ஊட்டி விடுவேன் என்று தீதி மம்மா முதல்ல தாதிக்கு ஊட்டி விட்டார்கள். தாதிக்கு அனைவரும் ஊட்டி விட்டார்கள். பிறகு பாபா சொன்னார், குழந்தை வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் ஊட்டி வைப்பேன் என்று தாதி கூறினார். பிறகு தாதி பாபாவும் அவசியம் செய்யலாம் என்று கூறினார். தாதி கிட்ட எல்லாரையும் இமர்ஜ் செய்தார். ரத்தனமாகனிஜி, நிர்வாய் பாய்ஜி, பிரிஜ்மோகன் பாய்ஜி, யாரெல்லாம் சேவா சாத்திகளாக இருக்காங்கோ எல்லாரையும் இமர்ஜ் செய்து சந்திரமா ரூபத்தில் அனைவரையும் அமரச் செய்தார். தாதி இப்படி கை அசைத்தவுடன் ரொம்ப சந்தோஷமாக தாதி போகு எல்லாரோட வாயிலும் ஊட்டி விட்டார். பிறகு எல்லாரோட வாயிலையும் அந்த போகு போய் சேர்ந்தது. எல்லாரும் புன்னகை செய்தார்கள். எல்லாருடைய வாயிலையும் அந்த போஜனம் செல்ல ஆரம்பித்தது. எல்லாரும் அணைத்து கொண்டார்கள் தாதியை. தாதி எல்லாரும் அணைத்து கொண்டு அன்போடு சந்தித்து கொண்டிருந்தார். இன்று எவ்வளவு அன்பு நிறைந்த முறையீடுகள், நினைவுகள் அனுப்பியிருக்கிறார்கள். இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாய் என்று தாதியை கேட்டார். இன்று எனக்கு இன்னைக்கு தாதி நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு தாதி சொன்னார். முதல்ல எல்லாருக்கும் தாதி திருஷ்டி வழங்கினார். திருஷ்டியிலிருந்து எல்லாரோட நெற்றியிலும் ஒரு திலகம் வைக்கப்பட்டது. அந்த திலகத்தில் எழுதப்பட்டிருந்தது பாப் சமான் ஃபரிஷ்தா பவ என்று எழுதப்பட்டிருந்தது. தாதி இப்படி கை அசைத்தவுடன் ஒரு கிறிஸ்டல் டைப்பு, ஒரு ரவுண்டு டைப்பாக இருந்தது. அதில் ஒரு கயிறு இணைக்கப்பட்டிருந்தது. அந்த கயிற்றுக்கு மேலே ஒரு ஒரு முடிச்சு போடப்பட்டிருந்தது. அந்த கிறிஸ்டலிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டது. அந்த லைட்டு வெளிப்பட்டது. அது ரொம்ப பவர்ஃபுல் லைட்டாக இருந்தது. ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அற்புதமான அனுபவம் செய்து கொண்டிருந்தது. அந்த முடிச்சிலிருந்து முடிச்சில் எழுதப்பட்டிருந்தது, ஒவ்வொருவரும் தன்னுடைய மனதில் திருட சங்கல்பம் அந்த மாதிரி ஒரு முடிச்சை போட்டுக்கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் சரி, நான் என்னுடைய நிலை நிலைமையை நான் உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். எதற்கும் நான் ஆடக்கூடாது, அசையக்கூடாது என்று எழுதப்பட்டிருந்தது. பிறகு அந்த கயிற்றின் மீது எழுதப்பட்டிருந்தது, கண்டறியும் சக்தி மேலும் கரைத்து கொள்ளும் சக்தி என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த கிறிஸ்டலில் வந்து ஒரு மணி அடித்தது. அது அலர்ட் பண்றதுக்காக அலர்ட் பண்றதுக்காக ஒரு மணி அடிக்கப்பட்டது. அதிலிருந்து ஒரு லால் சிகப்பு லைட் வெளிப்பட்டது. தாதி பாபா சொல்ல ஆரம்பித்தார்கள், குழந்தைகளே, சமயம் ஏதாவது விதவிதமான காட்சிகளை காட்டிக் கொண்டிருக்கிறது, காட்சிகள் காட்ட போகிறது. அதனால குழந்தை சதா அலர்ட்டாக இருக்க வேண்டும். மேலும் அவ்வாறு அலர்ட்டாக இருக்க வேண்டும். சமயம் மேலும் சூழ்நிலைகள் மாயாவினுடைய ஏதாவது ஒரு தாக்கம் குழந்தைகள் மீது தாக்கம் ஏற்படக்கூடாது. அது நம்மை பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஆகவே அதற்கு கண்டறிய சக்தியையும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாலும் அனைத்தையும் உள்ளுக்குள் நாம் உள்ளடக்கி கொண்டு கொள்ள வேண்டும். எப்படி அலர்ட்டா இருக்க வேண்டும் என்று நான் கேட்டேன். பாபா சொன்னார், நான் ஒரே ஒரு காரியம் செய்ய வேண்டும். எப்படி குழந்தை எப்படி சதா சத்தியத்தின் மார்க்கத்தில் சென்று கொண்டிருந்தார். எதிலையும் அவர் ஆடவில்லை, அசையவில்லை. ஒவ்வொரு காரியத்திலையும் சத்தியத்தை மேற்கொண்டார். அனைவரையும் ஒன்று சேர்த்து அணைத்து கொண்டு அனைவரையும் காரியத்தை செய்வித்தார். அதே போல பா குழந்தைகளுடைய சூக்ஷ்ம பாவனையில் ரெஸ்பெக்ட் கொடுத்து அனைவரையும் ஒற்றுமையாக கூட அழைத்து செல்லும். அப்பொழுது இந்த குழு மிகவும் வலு வலுவாக இருக்கும். வருங்காலத்தில் மாயாவில் புயல் ஏற்பட்டாலும் அநேக விதமான பரிஸ்திதிகளும் வரும். எப்போ குழந்தைகளை முதல்ல இருந்தே அலர்ட் ஆக்கிவிடும். பிறகு திருட சங்கல்பம் அந்த பக்கா முடிச்சு போட்டு கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் சரி, நான் என்னோட ஸ்திதியை நான் பரேஷான் தொல்லைப்படுத்தக்கூடாது. என்னோட ஸ்திதியை நிலையாக்கி கொள்ள வேண்டும். ஏக்கர ஸ்திதியில் இருக்க வேண்டும், திருப்தியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். பிறகு தாதி அனைவரையும் அன்போடு பார்த்தார். பாபா எனக்கு சேவையுடைய அந்த ஸ்தானத்தை காட்டுகிறார். பாபா என்ன தானே என்னை கூட அழைத்து கொண்டே கரெக்ஷன் எடிஷன் ஹெல்ப் கொடுப்பதற்காக தானும் சகயோகம் கொடுக்கிறார். அட்வான்ஸ் பார்ட்டியிலும் சகயோகம் கொடுக்கிறார். பிறகு தாதி நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார். குமார்களும் இங்கே வந்திருக்கிறார்கள், அதர் குமார்களும் வந்திருக்கிறார்கள். பாபா அனைவரையும் முன்னால் அழைத்து கொண்டு வந்து பாபாவுடைய கரங்களை பிடித்து கொண்டு கையோடு கை இணை கோர்த்து கொண்டு பாபாவோட கரங்கள் மிகவும் ஸ்ட்ராங்காக வைத்து கொள்ள வேண்டும். இதில் கவனம் செலுத்துங்கள். பாபா கையோடு கையை கோர்த்து கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுது ஒவ்வொரு காரியமும் எளிதாகும், அப்பொழுது வெற்றியும் கிடைக்கும் என்று பாபா கூறினார். omshanti.